Hi friends, இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் எந்தெந்த ராசிகள் உங்களுடைய தொழிலில் கொடிகட்டி பறப்பீர்கள்? ஏன்னா நம்ம தொழிலில் நம்ம ஜாம்பவானாக இருந்தால் மட்டுமே தான் நம்ம ஜெயிக்க முடியும். நம்ம ஒன்றுமே இல்லாமல் தெரியாமல் இருந்தோம்னு வச்சுக்கோங்க, ஜெயிக்க முடியாது. ஸோ அதனால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேயாவது நம்ம ராசி நம்மளால் ஜெயிக்க முடியுமா அப்படின்னு பார்க்கணும். நம்ம ராசி அந்த ஜெயிக்கிற லிஸ்ட்டில் இருக்கான்னு பார்க்கணும். ஸோ அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் பல பேர்த்துக்கு நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கஷ்டங்கள் நிவர்த்தி ஆகுதல், தொழில் மேன்மை அடைதல், தொழிலுக்குண்டான பண முதலீடுகள் கிடைப்பது, லாபங்கள் பெருகுவது போன்ற விஷயங்கள் நடக்கும். இதில் இன்னொரு நல்ல விஷயமும் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பண வருமானம் மட்டும் இல்லை, சேருவார் சேர்க்கைன்னு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வேற ஒரு டாப்பிக்கில் பேசியிருக்கேன். நமக்கு நட்பாக இருக்கக்கூடிய நபர்கள் நல்லவர்களாக சத்சங்கம் அமையக்கூடிய வகையில் இருக்கணும். நல்லவர் சேர்க்கை உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு விஷயம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் சொந்த தொழிலில் கொடிகட்டி பறக்கக்கூடிய ராசிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா number one position takes taken by ரிஷபராசி. ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் எடுத்த காரியத்தில் நீங்கள் கேட்கலாம், சார் நான் தொழிலே பண்ணலை, பிஸ்னஸே பண்ணலை, நான் வேலைக்கு போயிட்டுருக்கேன் அப்படின்னா அதில் நீங்கள் you will be you will be excel excelling in that. நீங்கள் வந்து ஒரு டாப் பர்ஃபார்மராக இருப்பீங்க. நீங்கள் சேல்ஸில் இருந்தீங்கன்னா இந்த வருஷம் அட்லீஸ்ட் ஒரு பன்னெண்டு மாதத்தில் ஒரு ஏழு மாதம் டாப் பர்ஃபார்மர் அவார்டு வாங்குவீங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து ஆடிட்டராக இருக்கீங்கன்னா உங்கள்கிட்ட இந்த வருஷம் புதிய கிளைண்ட்ஸ் வருவாங்க. இல்லை சார் நான் வந்து டாக்டராக ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னா நீ you will create history. உங்களுடைய பேர் புகழ் உயரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதாவது தொழிலில் முன்னேற்றம், அப்படி கொடிகட்டி பறக்கும் ராசிகள். சொந்த தொழில்னா வந்து டாக்டர்ஸும் சொந்த தொழில் பண்ணுறாங்க, வக்கீலும் சொந்த தொழில் பண்ணுறாங்க, சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ஸ் அவங்களும் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. ஸோ எவ்ரி யாரெல்லாம் வேலை இல்லாமல் நீங்கள் வந்து சொந்த தொழில் பண்ணுறீங்களோ அவர்களுக்கெல்லாம் இது கொடிகட்டி பறக்கும் காலமாக இருக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் நம்பர் ஒன் பொசிஷன் ரிஷபராசிக்கு சொன்ன தன லாபம் ஏற்படும், செல்வாக்கு உயரும். அதே மாதிரி அடுத்தது பார்த்தீங்கன்னா கடகராசி. கடகராசிக்கு கடந்த அஞ்சு வருஷமாக ஏகப்பட்ட அவஸ்தை. கணவன் மனைவி உறவுல பிரச்சனை, நண்பர்கள் மத்தியில் பிரச்சனை, எல்லாம் உங்ககிட்ட சண்டை போட்டு வெளியில் போகிறதுக்கு தான் இருந்தாங்க. இப்போ எல்லாம் தேடி வருவாங்க. நீங்கள் வெளியிலே போக வேண்டாம். கடகராசி நண்பர்கள் வீட்டில் உக்காந்துட்டு உங்கள் வேலையை மட்டும் பார்த்தா போதும், உங்கள் பிஸ்னஸை மட்டும் பார்த்தா போதும். உங்களை விட்டு சண்டை போட்டுட்டு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு மூணு வருஷத்துக்கு முன்னாடி சண்டை போட்டுட்டு போன உங்கள் ஃப்ரெண்டு தேடி வருவார். டே எப்பரா இருக்க, சாரி உங்கள்கிட்ட நான் வந்து அப்படி பேசியிருக்கக்கூடாது, அப்போ ஏதோ பேசிட்டு அன்றைக்கி என்னமோ வருத்தத்தில் எனக்கு ஈகோ விட்டு கொடுக்க முடியாது, அவர் இறங்கி வரமாட்டாராம், அதனால் நீங்கள் வந்து கொஞ்சம் நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி பேசுவார். ஆனால் அவங்களையும் நீங்கள் ச அனுசரித்து போவது நல்லது. ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் திருமணமாகி கணவன் மனைவி அந்யோன்யமாக இருந்த கூ இருக்கக்கூடிய வகையில் இருந்தாங்க. ஆனால் திடீர்னு லாஸ்ட் ஒன் இயரில் பார்த்தீங்கன்னா உங்கள் மனைவி உங்களை விட்டுட்டு போகிறது, உங்கள் கணவர் உங்களை விட்டுட்டு போகிறது, இந்த மாதிரி போனவங்கள்லாம் திருப்பி வருவாங்க. சாரிப்பா, நான் தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருப்பா, நான் வந்து அப்படி போயிருக்கக்கூடாது, எங்கள் அம்மா சொன்னாங்க, எங்கள் எங்கள் அம்மாவோட ஒன்னுட்ட சித்தப்பா சொன்னார், இந்த மாதிரி யாராரோ சொ உனக்கு எங்கே அறிவு போச்சு, ஆனால் உங்கள் நேரம் சரியில்லை, அதனால் அவங்களுக்கு அந்த மாதிரி அறிவு போச்சு. அதனால் உங்களுக்கு யாரெல்லாம் பிரிந்து சென்றார்களோ அவர்கள் எல்லாரும் திரும்பி வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ஸோ பத்தாம் இடத்தை சனி பார்த்ததுனால உங்களுக்கு தொழில் மந்தமாக இருந்தது. இப்போ விட்ட இடத்த பிடிக்க போறீங்க கடகராசி நண்பர்கள். தொழிலில் கொடிகட்டி பறக்கும் வகையில் உங்களுக்கு தொழில் மேன்மை, வியாபார மேன்மை, விவசாய மேன்மைன்னு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா துலாம் ராசி நண்பர்கள். இந்த துலாம் ராசியில பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் ஆறாம் இடத்துக்கு சனி பெயர்ச்சி ஆகிறாரு. அத அதனால உங்களுக்கு கடன் உதவிகள் கிடைக்கும், பணப்புழக்கம் அதிகரிக்கும், அதனால உங்களுடைய வியாபாரம் செழிப்படையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஃபாரின்க்கெல்லாம் நீங்க டிரான்சாக்ஷன் பண்ணுவீங்க, ஃபாரின் போயிட்டு வருவீங்க. நீங்கள் கேட்கலாம், சார் நான் எனக்கு ஃபாரின் போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை சார், நான் வந்து விவசாயம் பண்ணிட்டு இருக்கேன். கவர்மெண்ட் செலக்ட் பண்ணும் உங்களை, கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் செலக்ட் பண்ணும். இந்த மாதிரி தமிழ்நாட்டில் இந்த கிராமத்தில் இந்த குறிப்பிட்ட ஒரு பகுதியில் தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய, தஞ்சாவூருக்கு பக்கத்தில் ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய இந்த நபர் செலக்ட் பண்ணி அவரை வந்து ஃபாரினுக்கு அனுப்பும். இதில் சான்ஸ் வரும். இது உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் இருந்ததுன்னா கண்டிப்பாக வரும். ஸோ அப்பேற்பட்ட யோகமான காலகட்டம். சொந்த தொழிலில் கொடிகட்டி பறக்கும் ராசிகள் வரிசையில் மூன்றாவது இருப்பது, அதாவது முதல்ல ரிஷபம், ரெண்டாவது கடகம், மூன்றாவது இருப்பது துலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசி மாதிரி தான். துலாம் ராசியும் கடந்த அஞ்சு வருஷமாக கஷ்டப்படுறாங்க. ஆனால் விருச்சிக ராசி பார்த்தீங்கன்னா கடந்த பதினஞ்சு வருஷமாக கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. க விருச்சிக ராசியில் பிறந்தவங்க எத்தனையோ பேர் நான் பார்க்குறேன். அவங்களுக்கு வந்து கடந்த பதினஞ்சு வருஷமா பன்னெண்டு வருஷமா குடும்பத்திலேயே அவமானம், கணவன் மனைவி உறவிலேயே அவமானம், நண்பர்கள் மத்தியில் பெருசாக லாபம் கிடையாது. ஒருத்தர் ரெண்டு பேர் ஃப்ரெண்ட்ஸ் தான் இருப்பீங்க. அந்த ரெண்டு பேர் ஒரு ரெண்டு ஃப்ரெண்ட்ஸை வச்சுக்கிட்டு உங்களால் என்ன பண்ண முடியும்? அவங்ககிட்ட ஹெல்ப்பும் கேட்க முடியாது. ஏன்னா அவங்களே they they are depend on somebody. அந்த மாதிரி சமயத்தில் இருக்கிறவங்க இந்த வருஷம் தொழிலை மேம்படுத்துவதற்குண்டான வித்தியாசமான யோசனைகளை பெற்று அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுனாலையும் உங்களுக்கு தொழில் விருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த தொழில் விருத்தி ஏற்படுறதுனால உங்களுக்கு உங்களுடைய உங்கள் இண்டஸ்ட்ரியில் உங்கள் டொமைனில் you will be performing well. அவ்வளவு சூப்பராக ஒர்க் பண்ணக்கூடிய வகையில் இருக்குது. உங்களுடைய டொமைன் இண்டஸ்ட்ரியில் உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் பெரிய அளவில் வெற்றி பெறக்கூடிய ஆண்டாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருக்குது. பணப்புழக்கம் அதிகரிக்கும். குறிப்பாக உங்களுடைய நண்பர்கள் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா நீங்கள் பிஸ்னஸை கான்சன்ட்ரேட் பண்ணுறீங்க, உங்கள் கூட ஒர்க் பண்ணுற உங்களுடைய ஸ்டாஃப், உங்களுடைய கலீக்ஸ் அவங்க என்ன பண்ணுறாங்கங்கிறது கொஞ்சம் மானிட்டர் பண்ணிக்கோங்க. ஏன்னா அவங்களால தான் உங்களுக்கு கெட்ட பேர் வருது. அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கிறது நல்லது. ஏன்னா you are you are putting hard work in your business. ஆனால் உங்கள் கீழே வர வேலை பண்ணுறவன் அதை வந்து தப்பாக மிஸ்யூஸ் பண்ணிட்டு இருக்காங்கிறதையும் மானிட்டர் பண்ணணும். அதுதான் வந்து ஒரு ஆண்டர்ப்ரனருக்கு அழகு. ஒரு ஆண்டர்ப்ரனராக ஒரு தொழிலதிபராக இருக்கணும் அப்படின்னா எல்லாத்தையும் பார்க்க தெரியணும். என் கம்பெனியில் வந்து நான் க்ளீன் பண்ணக்கூட தயங்க மாட்டேன். என் ஆஃபீஸில் நான் பண்ணுவேன், என்னோடய ஆஃபீஸில் நான் பெருக்குவேன், என்னோடய ஆஃபீஸை நான் மொழுகி தள்ளுவேன். காத்தால ஏழு மணிக்கெல்லாம் போயிட்டு. அதாவது என்னென்னா என் இடம் சுத்தமாக இருக்கணும். ஏன்னா ஸ்டாஃப் வந்து லேட்டாக வருவாங்க, அவங்கள நம்ம சொல்ல முடியாது. அந்த சர்வன் மெய்டு வந்தாங்கன்னா அவங்க அவங்க வர இந்த இந்த காலத்து சர்வன் மெய்டெலாம் நல்லா அப்படியே இப்படி அப்படி இப்படி வீசிட்டு போயிடுவாங்க. ஸோ சொல்ல முடியாது. அதனால நான் என் இடத்த சுத்தமாக வச்சுக்கணும். இதெல்லாம் என் கஸ்டமர் வரும்போது, என் கிளைண்ட் என்னை பார்க்க வரும்போது meeting hall should be clean. So இதெல்லாம் மெயின்டைன் பண்ணுவீங்க. இதெல்லாம் விருச்சிக ராசிக்கு உழைப்பை தரக்கூடிய ஆண்டுகள். இந்த உழைப்பின் மூலமாக உங்களுக்கு உங்களுடைய தொழிலில் கொடிகட்டி பறக்கக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தும். இதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா கொடிகட்டி பறக்கும் ராசிகளில் அடுத்தது மகரம் மற்றும் தனுசு. இந்த மகர ராசியும் தனுசு ராசியும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு பதினஞ்சு வருஷமாக அவமானம் தான் பட்டுட்டு இருக்காங்க. மகர ராசிக்கு அவமானம், மகர ராசிக்கு சொத்து சேர்க்கை இல்லை, இருக்கிற சொத்தை விற்று கூட சில நாள் குடும்பம் நடத்தியிருப்பாங்க. அதே மாதிரி தனுசு ராசிக்கும் அதே மாதிரி தான். தனுசு ராசிக்கு கூட பிறந்த அண்ணன்லேருந்து தம்பியிலேருந்து தங்கையிலேருந்து எல்லாரும் அவமானப்படுத்தியிருப்பாங்க. உங்கள் மனைவி உங்கள் பேச்சை கேட்டிருக்கவே மாட்டாங்க. நீங்கள் தப்பாக தப்பு பா தப்பு பண்ணிட்டு இருந்தீங்க, அவங்க பேச்ச அவங்கள சொல்லி பிரயோஜனம் இல்லை. ஆனால் இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் மகரம் மற்றும் தனுசு ராசிகள் தங்களுடைய உழைப்பின் மகத்துவத்தை உணர்ந்து வீரியத்தோட செயல்படுவாங்க. They will work hard, they are going to create history. இந்த Rishabam, கடகம், துலாம், viruchagam, Makaram, Dhanusu கிட்டத்தட்ட ஆறு ராசிகள் இருக்காங்க. இவங்கள்லாம் சொந்த தொழிலில் பெரிய வளர்ச்சியை அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு பேங்க் லோன் வேணுமா? இந்த ராசிக்காரங்க போய் கேளுங்க. போயிட்டு ஒரு அப்ளிகேஷன் கொடுத்துட்டு வாங்க, நாலு பேங்க் வீட்டு வாசலில் நிற்பான். ஹவுசிங் லோன் போகணுமா? ஹவுசிங் லோன்னு நீங்கள் நினச்சாலே போதும், வீட்டு வாசலில் பத்து பேர் வந்து நிற்பான். சார் நாங்கள் இந்த பேங்க்லேருந்து வரோம், நாங்கள் அந்த பேங்க்லேருந்து வரோன்ட்டு. ஸோ உங்களுடைய மனசில் இருக்கிற யோசனைகளை வெளியில் வெளிப்படுத்துறதுக்கு முன்னாடியே எவ்வளோ பேர் வரான்னா, அதுக்கப்புறமா உங்கள் உங்களுக்கு ஃபண்டிங் ஃபண்டிங் பண்ணக்கூடிய உங்களுக்கு அக்கௌண்ட் இருக்கிற மேனே பேங்க்கில் போயிட்டு மேனேஜர்கிட்ட பேசிங்கன்னா உங்களுக்கு ராஜ மரியாதை கிடைக்கும். உங்களுக்கு மரியாதை உயர்ந்து உங்களுடைய செல்வாக்கு உயரும். செல்வாக்கு உயர்வதற்கு காரணம் அடி அடிமட்ட காரணம் பேஸ்மெண்ட் என்னன்னு பார்த்தா உங்கள் business வளருதுன்னு அர்த்தம். ஸோ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் சொந்த தொழிலில் கொடிகட்டி பறக்கும் ராசிகள் அப்படின்ட்டு பார்த்தா Rishabam, கடகம், துலாம், viruchagam, மகரம் மற்றும் Dhanusu. இந்த ராசிகள் இன்னும் வளரணும் அப்படின்னா என்ன சார் பண்ணலாம் எங்களுக்கு அப்படின்னா, ஒரே ஒரு விஷயம் பண்ணுங்க. உங்களுடைய வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. இதை தவிர உங்கள் கூட ஒர்க் பண்ணுறாங்க பாருங்க, உங்களுடைய ஸ்டாஃப், அவங்கள வந்து அவங்கள பாதுகாப்பது உங்களுடைய கடமை. அவங்களுக்கு தேவையான விஷயங்களை நீங்கள் கொடுங்க. அவங்க நிறையா கேட்பாங்க, அது வேறு விஷயம். ஆனால் உங்களுக்கு மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் கொடுக்கணும். அவங்களையும் நம்ம திருப்திப்படுத்தணும். ஆனால் உங்கள் மனசு திருப்தியாக இருக்கணும். அவங்க பத்து ரூபா கேட்குறாங்க, நீங்கள் அஞ்சு ரூபா ஒரு ரெண்டு ரூபா தான் கொடுப்பேன் அப்படின்னா அது தப்பு. அவங்க பத்து ரூபா கேட்குறாங்க, ஆனால் உங்ககிட்ட வந்து ஏழு ரூபா இருக்குன்னா அதில் உங்களுக்கு போக மீதி ஒரு ஒரு நாலு ரூபா அவங்களுக்கு கொடுக்கலாம். நான் கொடுக்க மாட்டேன் சார், ஒரு ரூபா தான் கொடுப்பேன்னா அது அது பெருமை கிடையாது. உங்கள் ஸ்டாஃபை நீங்கள் சந்தோஷப்படுத்தணும். உங்கள் கூட ஒர்க் பண்ணுறவங்களை சந்தோஷப்படுத்தினீங்கன்னா இந்த ராசி நண்பர்கள் உங்களுடன் பணியாற்றுபவர்களை சந்தோஷப்படுத்துவதன் மூலமாக கொடிகட்டி வெற்றி கொடி காட்ட நாட்டக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்துகின்ற ஆண்டாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருக்கும்.